இப்போது மழைக்காலம், நிறைய எச்சரிக்கைகள்லாம் அரசுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் வரதை விட மெசேஜில் நமக்கு தகவல்கள் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாடு அரசு இன்றைக்கி காலையில் கொடுத்த அறிவிப்பு இது. அடுத்த 3 மணி நேரத்தில் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்கள் தேவையின்றி வெளியில் செல்ல வேண்டாம். TNSDMA, அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்றதனோட ஷார்ட் ஃபார்ம் நினைக்கிறேன். இந்த 4 மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இவங்க மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. எனக்கு இதில் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, படிக்க தெரிஞ்சவனுக்கு சரி, படிக்க தெரியாத பாமர மக்கள் பட்டன் ஃபோன் வச்சுருந்தேன்னா அவங்களுக்கு எப்படி அது தெரியும்? அதற்கு ஒரு வாய்ஸ் கால் போட்டாலும் நல்லாயிருக்கும். சரி, இது ஸ்டேட் கவர்மெண்ட்டோடது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வேலை பார்த்தான் 29ஆம் தேதி. அது என்னென்னா பாருங்கள், JM Kisan G, கிசான்னா விவசாயி, ஜிங்கிறது கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது இது. நிலக்கடலை விதைப்பதை ஒத்தி வைக்கவும், நெல் ஏற்கனவே விதைக்கப்பட்ட நிலக்கடலை, காய்கறிகள் மற்றும் பழங்களில் போதுமான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும்.
புயலுக்காக மத்திய அரசு கொடுத்த அறிவிப்பு இது. அதாவது குறிப்பாக விவசாயத்துறை கொடுத்த அறிவிப்பு இது. யாராலும் இதை புரிஞ்சுக்க முடியுமா?
அதாவது இது எப்படி இருக்கணும்? நெல் வயல், ஏற்கனவே விதைக்கப்பட்ட நிலக்கடலை, காய்கறிகள் மற்றும் பழங்கள் பயிரிட்ட வயல்களில் போதுமான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும் அப்படின்னு இருக்கணும். அதற்கப்புறம் இன்னொன்று பண்ணியிருக்கான் பாருங்க, வாழைப்பழத்தில் முட்டு கொடுக்கவும். இதை நான் படித்ததும் சிரிச்சிட்டேன். என்ன பைத்தியக்காரத்தனம் இது, வாழைப்பழத்தில் முட்டு கொடுத்து என்னத்துக்குடா ஆகும் அப்படின்னு யோசிக்கிறேன் நான். வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும் அப்படிங்கிறது சரியான பதம். அதாவது புயல் அடிக்க போகுது, ஸோ வடிகால் வசதியெல்லாம் உங்கள் வயல்களை ஏற்படுத்துங்க, வாழை மரங்கள் இருந்ததுன்னா சாஞ்சிர போகுது, அதற்கு முட்டு கொடுங்க அப்படிங்கிறதான் அறிவிப்பு. இப்படி பிழையாக தமிழை மொழிபெயர்த்து இவங்க இஷ்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதெல்லாம் சரி பண்ணணும். இதெல்லாம் கூட பார்க்காம அனுப்பி வைக்கிறாங்க. இவங்களுக்கும் அதே கேள்வி தான், எத்தனை பேர் படிக்க தெரியும்? ஏன் ஒரு வாய்ஸ் கால் போட்டால் என்ன? அதுதானே சரியான எச்சரிக்கையாக இருக்கும்.
மத்திய அரசும் மாநில அரசும் சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. சிந்திப்பாங்களா? சரி, உங்களுக்கு இந்த மாதிரி என்ன மெசேஜ் வந்திருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.